சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். இந்த Nattuads மூலமாக அறிமுகமாகிறேன். என்னுடைய பெயர் அருப்புக்கோட்டை நட்ராஜ். இன்னைக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட மனிதர்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகளோடு இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைக்கி இந்த இன்னைக்கு பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. எல்லாருக்கும் தூங்கி எழுந்திரிச்சிட்டா ஒரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனையே இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்லாம் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அது எப்பேற்பட்ட அம்பானியாக இருந்தாலும் அவருக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு சின்ன பரிகாரம், அந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது உடனே சால்வ் ஆகிடும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ அஞ்சு நிமிஷம் வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு காலையில் நான் சொல்கிறது மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த பிரச்சனை எதுவுமே நாளைக்கு வராது. நாளைக்கு உங்களுடைய லைஃப்பில் ஒரு குட் நியூஸ் வரும். ஒரு பணம் இது பண்ணுறீங்களா, பணம் வரும். இல்லை ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்க்க போகிறீங்களா, இந்த மாதிரி காரியத்தை நீங்கள் பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக உங்கள் பிள்ளை நல்லா வரன் வரும். இல்லை ஒரு எக்ஸாம் சென்டருக்கு போகிறீங்களா, இந்த மாதிரி இதை பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக வரும். சாதாரண கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல் உப்பை கையில் எடுத்துக்கோங்க. கல் உப்பை தலையை மூணு சுற்று சுற்றிடுங்க. கிழக்கு பக்கமாக இருந்து தலையை மூணு சுற்று சுற்றிட்டு, அதே மாதிரி வலது பக்கமாக ஒரு மூணு சுற்று சுற்றிடுங்க. சுற்றிட்டு முகம், கண், காது, மூக்கு எல்லாத்துலேயும் தேய்ச்சிட்டு ஒரு வாளி நிறையா அந்த உப்பை போய் கரைச்சிடுங்க. கரைச்சி வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் நார்மல் வாளியில் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து குளிச்சிடுங்க. சோப் போட்டு எல்லாமே போட்டு நல்லா குளிச்சிடுங்க. குளிச்சு முடித்ததுக்கு அப்புறம் அந்த தலையை சுற்றி உப்பு போட்டீங்கல்ல இன்னொரு பக்கெட்டில், அந்த தண்ணியை மேலே நல்லா குளிச்சிடுங்க. குளிக்கும்போது என்னுடைய கடன் தொந்தரவு போயிடணும், இன்றைக்கி எனக்கு பண வரவு வரணும், இன்றைக்கி என்னுடைய பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு நல்லபடியாக படிப்பு வரணும், நல்லபடியாக இன்றைக்கி எக்ஸாம் எழுதணும், நல்லா இன்றைக்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இன்றைக்கி நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறேன், அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு அந்த தண்ணியை தலைக்கு ஊற்றுங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் வரும், நல்ல வைப்ரேஷன் வரும். இது வந்து என்னுடைய சொந்த அனுபவம். இந்த மாதிரி தான் நான் டெய்லி பண்ணுறது. முடிந்தால் உங்கள் ஊர் உங்கள் வீட்டில் பாத்ரூமில் ஒரு உப்பு பாக்கெட்டே வச்சுருங்க.
ஒரு உப்பு பாக்கெட்டை உங்கள் வீட்டு பாத்ரூமில் உப்பு பாக்கெட்டை வச்சுருங்க. வச்சுக்கிட்டு, ஏன்னா நீங்கள் எப்பயுமே உப்பு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பாங்கரையில் தான் இருக்கும், சரி இல்லைங்களா? அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும், இல்லை மறந்துடுவோம். இதே உங்களோட பாத்ரூம்லேயே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதுவும் போக இன்றைக்கி உப்பு வந்து பார்த்திங்கன்னா உப்பிட்டவரை உள்ளளம் நினை, அது மாதிரி பழமொழியே இருக்குது. அதே மாதிரி ஒரு உப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்போட வைப்ரேஷன் பவர் வந்து அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டுக்கு திருடன் வந்தாலும் சரி, வாசலில் உப்பு மூட்டை போட்டீங்க, அதை மட்டும் எடுத்து போகவே மாட்டான் உப்பு மூட்டை. ஏன்னா அந்த உப்பு மூட்டையை எடுத்துகிட்டு போயிட்டான்னா அவனுக்கு அதோட அடி. திருடன் வந்து வர்றவன் வாசலில் பெரிய பெரிய மளிகை கடைகள்லாம் இருக்கும், அதில் பாருங்கள் வாசலில் ஐம்பது மூடை நூறு மூடை உப்பு மூட்டை அடைச்சி வச்சுருப்பாங்க. திருட வர்றவங்க அந்த உப்பு மூட்டையை தூக்கிட்டு போகலாம்ல. நீங்கள் ஒரு படி பார்த்தீங்கன்னா உப்பு வந்து இருபது ரூபா. ஒரு மூடையில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு படி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூடை வந்து ரெண்டாயிரம் ரூபா போதில்ல. ஒரு பத்து மூடையை தூக்கிட்டு போய் அவன் விற்கலாம்ல. விற்றுட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்து அவனோட அதான் லாஸ்ட், ஏதோ பிரச்சனை அவனுக்கு வந்துடும். அதனால தான் உப்பு மட்டும் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி யார் உங்கள்கிட்ட கேட்டாங்க கொஞ்சம் போல் உப்பு கொடுங்கன்னு கேட்டால் கை நிறைய அள்ளி கொடுங்க, கை நிறைய நிறைய அள்ளி கொடுங்க. அள்ளி கொடுக்க கொடுக்க உங்களுடைய வீடு நல்ல மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்லேயுமே வந்து உப்பை வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வச்சிருந்து அதில் ஒரு அஞ்சு ஏலக்காய் அஞ்சு கிராம்பு வச்சு பூஜை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உப்பு பரிகாரத்தை நீங்கள் நாளைக்கு பண்ணி பாருங்கள். நாளைக்கு உங்கள் பண வரவு வரும். பணம் வருதா வரலையா, நாளைக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்கா இல்லையான்னு சொல்லி இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. அதே மாதிரி உங்களுடைய கணக்கம்பட்டியார் கோவிலுக்கு, சத்குரு கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு வாங்க. ஜீவ சமாதி போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர் ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.